Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிகளை தரும் அனுமன் ஜெயந்தி வழிபாடு. வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்று கூறுவதுண்டு. அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது மூல நட்சத்திரத்தில் வரும். மூல நட்சத்திரத்தில் மார்கழி மாதத்தில் அவதரித்தவர்தான் ஆஞ்சநேயர். வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர்தான் ஆஞ்சநேயர். ராம பக்தராகவும் காரிய வெற்றியை தரக்கூடியவராகவும் திகழ்கிறார். அவரை நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு கிரகதோஷம் என்பது முற்றிலும் நீங்கும். அதிலும் குறிப்பாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை அனுமன் ஜெயந்தி அன்று வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஆஞ்சநேயர் அவதரித்த நட்சத்திரமாக திகழ்வதுதான் மூல நட்சத்திரம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூல நட்சத்திர நாளன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அதிலும் குறிப்பாக மார்கழி மாதத்தில்தான் அவர் அவதரித்தார் என கூறப்படுகிறது. அதனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரத்தை நாம் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். அன்றைய தினம் அனுமனை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்வில் பல நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். குழந்தைகள் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வாழ்வார்கள். கிரகதோஷங்கள் நீங்கும், வெற்றிகள் கிடைக்கும், தடைப்பட்ட செயல்கள் தடையின்றி நடைபெறும் என்று கூறிக்கொண்டே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி ராகு காலம், யமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வீட்டிலேயே செய்யலாம். வீட்டில் ஆஞ்சநேயரின் படமோ சிலையோ இருக்கும் பட்சத்தில் அதை சுத்தம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளலாம். ராமரின் படம் இருந்தால் கூட அதையும் சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளலாம். அப்படி படமோ சிலையோ இல்லை என்பவர்கள் வெறும் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். படமோ சிலையோ இருப்பவர்கள் துளசி மாலை, வெற்றிலை மாலை போன்ற ஏதாவது ஒரு மாலையை சாற்ற வேண்டும். அவருக்கு மிகவும் பிடித்தமானது உளுந்து வடை. அதில் வெங்காயம் சேர்க்காமல் மிளகு, பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்து வைக்க வேண்டும். பிறகு அவருக்கு லட்டு என்பது ரொம்ப பிடிக்கும், அதையும் வைக்கலாம். வெண்ணெய், அவல் பொறி கடலை போன்றவற்றையும் வைக்கலாம். இவற்றில் எதுவுமே வைக்க முடியவில்லை என்று நினைப்பவர்கள் வெறும் வாழைப்பழத்தை வைத்து கூட ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்தமான நாமம் ராமநாமம். அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி என்று ஸ்ரீராம ஜெயம் எனும் மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்தாலே ஆஞ்சநேயரின் அருள் என்பது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முடிந்த அளவு அன்றைய தினம் முழுவதும் உங்கள் மனதிற்குள் ஸ்ரீராம ஜெயம் என்று நாமத்தை கூறிக்கொண்டே இருக்கும்போது ஆஞ்சநேயரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என கூறப்படுகிறது.
ஆஞ்சநேயரின் படத்திற்கு முன்பாக 3 அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். இந்த தீபம் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். பிறகு ஆஞ்சநேயரின் மூல மந்திரம் தெரியும் பட்சத்தில் அந்த மூல மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். இயன்றவர்கள் ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதி மாலை தொடுத்து சாற்றி வழிபாடு செய்யலாம். வழிபாடுகள் அனைத்தையும் நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்த பொருட்களை வீட்டில் இருப்பவர்களுக்கும் வீட்டில் அருகில் இருப்பவர்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். இயன்றவர்கள் அன்றைய தினம் மற்றவர்களுக்கு அன்னதானம் அளிப்பது என்பது ரொம்ப சிறப்பு. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதன் மூலம் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். ஆஞ்சநேயரை போல வீரமாகவும் தைரியமாகவும் செயல்பட முடியும் என்ற முழு நம்பிக்கையுடன் அவரை வழிபாடு செய்து அனைத்து விதமான பலன்களையும் பெறலாம் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.